எங்களை ஊர் மண் சும்மா இல்லை, வயல் கொதிக்க உண்மையா. இந்த மண்ணா நாங்கள் தோட்டம் செய்யறோம். என்ன ஒரு ஒரு மண்ணை ஏற்றி கொண்டு என்ன நடக்கும்? இதை பிடிக்கிறது பெரிய விஷயம் இல்லை. ஒரு சின்ன குண்டு கொண்டு வந்துட்டா பிடிக்கிறீங்க, ஒரு கையை குண்டு கொண்டு வந்தால் இப்படியும் பிடிச்சிருக்கீங்க. ஹெல்மெட்ல போனால் உடனே பிடிக்கிறீங்க. அவனை இப்போ களைப்பிலேயாவது ஒரு சொட்டு ஆல்கோஹால் குடிச்சிட்டா பிடிக்கிறீங்க. ஆனால் இந்த பெரிய டிப்பர் ஒன்று இல்லை 10க்கு மேலே என்ன ஒவ்வொரு நாளும் கொண்டு வந்து ஜேசிபி ஓட்டு ஏற்றுறதுக்கு இந்த அரசாங்கம் என்ன பார்க்குது?
ரோட்டு போட்டு தாரம்னாங்க, ரோடு போட்டு தரே இல்லை. ஆனால் இப்போ மண் பாதை என்றாலும் ஒழுங்காக இருக்குன்னு சொன்னால் அதுவும் இப்போ இல்லை, மண் ஏற்றுப்படுது.
சொன்னியல் இந்த ஒன்றும் இல்லை, லஞ்சம் இல்லை, மோசடி இல்லை, நேர்மையாக நடக்கிறவன் எல்லாரும் இந்த வரைக்கும் நேர்மையாக இருந்து அந்த டிப்பர் ஓடுமா? இவ்வளோ டிப்பர் ஓடுமா? எங்களோட மண் போகுமா? இதுக்கு யார் பொறுப்பு? உண்மையில போலீஸுக்கு போய் எத்தனை நேரம் கொடுத்துட்டோம், போலீஸுக்கு ஃபோன் பண்ணி எத்தனை நேரம் சொல்லிட்டோம். கேட்டால் உடனே சொல்கிறாங்க என்ன என்ன வந்தவங்க நானே ஃபோன் பண்ண வாகனம் இல்லை எங்கள்கிட்ட, வாகனம் இல்லை போலீஸ் எங்களுக்கு என்ன இருக்கு?
யாழ்ப்பாணம் தென்மராட்சி கரம்பகம் பிரதேசத்தில் உள்ள வீதியொன்றில் மண் அகழ்வு இடம்பெற்றுள்ளமையை கண்டித்து பிரதேச மக்கள் போராட்டத்தில் நேற்றைய நாள் 22ஆம் தேதி ஈடுபட்டார்கள். கரம்பகத்தில் உள்ள விடத்தற்பனை கரம்பக பிள்ளையார் இணைப்பு வீதியிலேயே இந்த மண் அகழ்வு இடம்பெற்றுள்ளது. குறித்த விவசாய வீதி பல்நெடுங்காலமாக மணல் வீதியாகவே இருந்து வந்திருக்கிறது. பிரதேச விவசாயிகள் தங்களது விவசாய உற்பத்தி பொருட்களை எடுத்துச் செல்வதற்கு இந்த வீதியையே பயன்படுத்தி வந்துள்ளார்கள். தாரிடப்படாமல் இருந்தாலும் இந்த மண் வீதி காலாகாலமாக மிகச்சிறந்த வீதியாக இருந்திருக்கிறது. செம்மையான முறையில் பேணப்பட்டு அந்த பகுதி மக்களது போக்குவரத்துக்கு உறுதியாக உதவியாக இருந்திருக்கின்ற இந்த வீதி அண்மையில் மண் அகழும் இயந்திரத்தின் உதவி கொண்டு 25க்கு மேற்பட்ட டிப்பர் கனவளவு மண் அகழப்பட்டுள்ளதாக இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட உள்ளூர் மக்கள் தெரிவித்துள்ளார்கள். குறித்த பிரதேசத்தில் சட்டவிரோத மண் அகழ்வு தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்ற போதிலும் அதனை கட்டுப்படுத்த நடவடிக்கை எதுவும் இதுவரை எடுக்கப்படவில்லை எனவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். இதன்போது அங்கே குழுமியிருந்த பல்வேறு மக்கள் தங்களுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்தியதோடு ஊடகங்கள் வாயிலாக இந்த விடயம் சகலருக்கும் சென்று சேர வேண்டும், குறிப்பாக இது பற்றிய நடவடிக்கைகள் உடனடியாக எடுக்கப்பட வேண்டும், உரியவர்களுக்கு இந்த விடயம் எடுத்துச் செல்லப்பட வேண்டும் என்று தெரிவித்திருக்கின்றார்கள்.
வணக்கம். இது வந்து கிளாலி ரோட்ல இருந்து விடத்தற்பல வயல்கரைக்கு போகுது. இஞ்சாலி சம்பாவளி பிள்ளையாளு போகிற இந்த பாதை. அதோட இதில் இருக்கிற விவசாயிகள்ன்ற இடுபொருட்கள், ஏற்றுமதி பொருட்கள் எல்லாம் இங்கே இருந்து இந்த பாதையால் ஏற்றி கொண்டு போகிற சந்தைகளுக்கு. அப்படி கொண்ட இந்த பாதையை இவ்வளோ தாழ்பத்துக்கு மண்ணை வெட்டி ஏற்றி இருக்கிறார்கள். இதால் எங்களுக்கு போக்குவரத்துக்கு முடஞ்சலாக இருக்குது. எதிர்காலங்களில் இதில் தண்ணி நிற்குதுன்னு சொன்னால் மற்ற பாதையெல்லாம் தண்ணி நிற்கிது, இது தண்ணி இல்லாத புட்டி பாதை. அப்போ இதை இப்படி வெட்டி ஏற்றி இருந்தால் மற்ற எங்களோட போக்குவரத்துகள் வந்து பிரச்சனைக்குள்ளாகி கொண்டு இருக்குது. இவ்வளோ மண் ரோட்டு போட்டு தாரம்னாங்க, ரோடு போட்டு தரே இல்லை. ஆனால் இப்போ மண் பாதை என்றாலும் ஒழுங்காக இருக்குன்னு சொன்னால் அதுவும் இப்போ இல்லை, மண் ஏற்றுப்படுது. இப்படி இந்த பிரதேசத்தில், இந்த பிரதேசம்னு சகல பிரதேசங்களிலும் இந்த இது நடந்து கொண்டிருக்கு. அதே நேரம் இந்த மண்ணை எங்களுக்கு உரிய ஆட்கள் வந்து இதை பார்வையிட்டு இதுக்கு பிரச்சனைக்கு ஒரு தீர்வு பெற்று தர வேணும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஒன்று ரெண்டு டிப்பர் இல்லை, கிட்டத்தட்ட 10 டிப்பருக்கு மேலே ராத்திரி ஏற்றி இருக்கு. மொத்தத்தில் எனக்கு 35-40 ரோடு இது ஏற்றியாச்சு.
இதுக்கு யார் பொறுப்பு? உண்மையில போலீஸுக்கு போய் எத்தனை நேரம் கொடுத்துட்டோம், போலீஸுக்கு ஃபோன் பண்ணி எத்தனை நேரம் சொல்லிட்டோம். கேட்டால் உடனே சொல்கிறாங்க என்ன என்ன வந்தவங்க நானே ஃபோன் பண்ணேன், வாகனம் இல்லை எங்கள்கிட்ட, வாகனம் இல்லை போலீஸ் எங்களுக்கு என்ன இருக்குது?
ரைட், ஓகே.
இன்றைக்கு இவ்வளவு டிப்பர் ஊரில் வந்து ஏற்றுதா ஒரு பொதுமக்கள் இருக்க வாழக்கூடிய இடம் என்ன? ரெண்டு பக்கமும் எங்களை தோட்டங்க. இந்த தோட்டம் இருக்கக்கூடிய இடத்துல எங்களுக்கு வேற ஒரு பாதையுமே இல்லை. மற்ற பாதை வெள்ளம், இந்த பாதை ஒன்று தான் நாங்கள் பயன்படுத்துகிறோம், புட்டியான பாதை இல்லை. இதை விடவா இவ்வளோ மண் ஏற்றி இருக்கிறோம். இதை பிடிக்கிறது பெரிய விஷயம் இல்லை. இந்த பின்ன சின்ன சின்ன இந்த என்ன ஒரு சின்ன குண்டு கொண்டு வந்துட்டா பிடிக்கிறீங்க, ஒரு கையை குண்டு கொண்டு வந்தால் இப்படியும் பிடிச்சிருக்கீங்க, ஹெல்மெட்லாம் போனால் உடனே பிடிக்கிறீங்க.
ஹெல்மெட் இல்லாம போனா
அவனை போய் கலப்பிலேயாவது ஒரு சொட்டு ஆல்கோஹால் குடிச்சிட்டா பிடிக்கிறீங்க. ஆனால் இந்த பெரிய டிப்பர் ஒன்று இல்லை 10க்கு மேலே என்ன ஒவ்வொரு நாளும் கொண்டு வந்து ஜேசிபி ஓட்டு ஏற்றுறதுக்கு இந்த அரசாங்கம் என்ன பார்க்குது? சொன்னீர்கள் இந்த ஒன்றும் இல்லை, லஞ்சம் இல்லை, மோசடி இல்லை, நேர்மையாக நடக்கிறவன் எல்லாரும் இந்த வரைக்கும் நேர்மையாக இருந்தால் அந்த டிப்பர் ஓடுமா? இவ்வளோ டிப்பர் ஓடுமா? எங்களோட மண் போகுமா? எங்களோட ஊர் மண் சும்மா இல்லை, வயல் கொதிக்க உண்மையா? இந்த மண்ணா நாங்கள் தோட்டம் செய்கிறோம். என்ன ஒரு ஒரு மண் ஏற்றி கொண்டு என்ன நடக்கும்?
ஓட்டம் செய்யறத விட போய் வரக்கூடிய
எங்களுக்கு வேற வழி இல்லை. ரோட்டு இல்லை, ரோட்டு இல்லைன்னு முள்ளும் கத்துறோம். ஆனால் ரோட்டையும் போட்டு தெரியல, பரவாயில்ல. மணலாலும் மணலுக்காக தான் போகிறோம் நாங்கள், தண்ணி இல்லாமல். இதில் பாருங்க, தண்ணி நின்று பார்த்துக்கிற பாருங்க.
கிடங்குது இல்லை.
இதுலலாம் என்ன தோட்டம் செய்யலாம், துறவு வெட்டலாம். இது என்ன அந்த இடத்துக்கு வெட்டு மலத்துக்கும் என்னன்னா இந்த மக்கள் முன்னுக்கு வராத காரணம் அரசாங்கம் இந்த இந்த கள்ள வேலை செய்கிறாக்களோட சேர்ந்து நிற்கிறதால தான் மக்கள் முன்னுக்கு வருது இல்லை.
உண்மை உண்மை, அதுக்கு அதுதான் உண்மையானது.
லஞ்சம் வாங்கி போட்டு தான் இந்த வேலை நடக்கும். இல்லாட்டி நாங்கள் சரியாக நடந்திருந்தா என்ன நடக்கும்?
ஓ,
பிடிச்சிருப்போம் இல்லையோ?
இன்றைக்கு பிடிக்கலாம் தானே. இப்போ இந்த டிப்பர் போன இடத்துல இசிபிக்கு கேமரா இருக்குது, சரியா?
இல்லை கேட்குறேன். ரைட்.
அந்த கேமராவில் அந்த டிப்பரின் நம்பர்கள் விழும். அப்போ அந்த நம்பர்கள் ஆட்ட பேரில் இருக்குதான்னு சொல்லி போலீஸ் பார்த்து போட்டு பிடிக்கலாம் தானே.
இதால போய் விடத்தில் பிள்ளைகளை போய் கச்சா ரோட்டு கூட தான் போயிருக்குது.
ஆ ஆ அப்போ ஏன் ஏன்
கச்சா ரோட்ல 3 கேமரா இருக்குது. கச்சா சந்துக்கிட்டே 3 கேமரா இருக்குது ரோட்டோட.
ஏன் பிடிக்கலாது?
நிச்சயம் பிடிக்கணும்னா பிடிக்கலாம்.
ஆ ஆ
ஏன் அரசாங்கம் முயற்சிக்கல? இன்னைக்கு கவர்னர் என்றால இல்லை கமிஷனர் என்றால இது சம்பந்தமாக முயற்சிக்கக்கூடிய பிரதேச செயலாளர்கள் ஒருத்தராவது என்ன செய்யணும்? எங்களுக்கு ஒட்டி ஒரு நாளும் எங்களுக்கு கிடைக்க போகிற இல்லை. இது இப்படித்தான் நடக்க போது நாங்கள் ரோட்டில் கிடந்து
எங்கள்ட வாழ்நாள் ஃபுல்லாக இதுதான் எங்களுக்கு தீர்வு.
இது மட்டும் இல்லை, எங்கட பிரதேசத்தில் தொடர்ந்து மண் ஏற்றுறது
அதுதான் சொல்கிறேன், எங்கள்ட வாழ்நாள் ஃபுல்லாக இதுதான் எங்களுக்கு தீர்வு கிடைக்க போகுது, சரியா? இதை எல்லா விவசாயிகளோ எங்களோட ஊர் மக்களோ கிராமத்தில் உள்ள மக்களோ இலங்கையில் உள்ள மக்கள் ஃபுல்லாக யோசித்து செயற்பட்டு கொள்ளும்.
கூட்டம் இல்லை. எனக்கு நெல்லும் கொண்டு சொல்கிறேன். இங்கே பாருங்க, அந்த வேலியை பாருங்க. இந்த வேலியை கொஞ்ச நாளையில இந்த வேலி விழும். கீழே அப்படியே இறங்கும் வேலி பாருங்க, என்ன மாதிரி கிடக்குண்டு.
இதுக்கு எங்களுக்கு என்ன தீர்வு?
இல்லாம உரிய அதிகாரிகள் என்ன செய்ய போறோம் பாப்போம்.
பல தடவை முறைப்பாடு செய்தாங்க.
கொடுக்க.
எங்களை குளத்து மண் இது பாதையும் குளமும் இல்லை.
இதே நாங்கள் ஜனாதிபதி தான் போகணும் நேரடியாக.
யார் சிவில் கமிட்டி?
அதுக்கு நான் வர மாட்டேன். நாளைக்கு கரம்பது கொள்ள ஒரு தண்ணி ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா இந்த சரி விடத்தப்பலைன்னா நான் குறுக்க கிடப்பேன்.
உரியால் தான் பொறுத்துக்கிறாங்க. உரியாளர் கம்ப்ளைண்ட் கொடுங்க. இது குறியா
இப்போ உங்கள்ட வாகனம் போக விட மாட்டாங்க, நான் குறுக்க கிடப்பேன்.
இதுக்குரியால் இல்லை, குரியால் இல்லை. கரம்பான் சார்ந்து ஒருவரும் இங்க வர்ற இல்லை.
அதுக்கு நீங்கள் அறிவிச்சல்ல இருக்கணும்.
வர்ற இந்த பிரதேசம் வந்து அந்த இந்த குறிச்சி வந்து கரம்பாத்தை சேர்ந்தாக்கள் ஒரு தரம் இங்கே இல்லை. முழு பேருமே விடத்தற்பட உஷாரும் இல்லை, தேவையும் இல்லை அவங்களுக்கு. இப்படியே கூப்பிட்டா தேவைக்கு வரையணும். ஜிஎஸ்டிக்கு இந்த ஒழுங்கு
நான் இப்போ விடத்தப்பள்ள டிவிஷன் என்றால் இப்போ நான்
ரோட்டுக்கு வரணும் தானே. அப்போ சொல்லுங்க, ரோட்டுக்கு வரணும். அந்த ரோட்டு தான் சொல்லுவோம். ரோட்டு மண் மிஷின் மண் இப்போ ஓடித்தான் எங்கள் ரோடு இந்த தும்பான.
அது எல்லாருக்கும் தெரியும் தானே.
அதுதான் நீங்கள் சொல்ல, நான் சொல்ல மாட்டேன்.
எல்லாரும் சொல்லலாம், எல்லாரும் சொல்லலாம்.
வேற என்ன சொல்லணும் உங்களுக்கு?
எடுப்போம். நெருக்கி எடு, கொஞ்சம் கூட நிற்கடா. ஐயோ.
அவன் காணிக்கு ஏற்றுன 150 அதுக்கு வந்து இப்போ
எடுப்பாங்க நம்ம
டிஎஸ்க்கும் டிஓக்கும் சொல்ல வேண்டிய ஒரு கடமை.
ரெண்டு போச்சு.
சொல்லி இருந்தா இப்போ அவியல் 2 மணிக்கு இப்போ அவியல் வரைக்குள்ள அவியல் இங்கே வந்திருக்கு.
அதில் பாதில் விட்டா கீழே இறங்காது. நான் கிழக்கார பாதில் விட்டு அள்ளி அள்ளி போட்டுக்காங்க.
டிப்பர் போனது முழுக்க ஆனந்த கடையில் முழுக்க கமராவில் வந்துருக்கும். ஒப்பிலான விட்டு அடியால் தான் முழு டிப்பரும் போய் கிடக்கு.
ரோட்டை பார்க்க தெரியுது.
அதால் போய் அப்படியே ஆனந்த கடையில் கமராவில் முழு டிப்பர் நம்பரும்.
ரோட் அமர்ந்து போகிறாங்க.
நாங்கள் இரவுக்கும் மாற்ற போட்டு வந்து வடலிகள் எல்லாம் போட்டு தயார் சொல்றதுக்கு நான் தான் கோல் பண்ணி சொல்லி வந்து வீடியோ எடுக்கிறேன்.
எங்க வைக்கிறாங்க?
இல்லை அங்கே கோயிலுக்கு முன்னுக்கு.
சரிங்க.